இப்ப சிவகாமி அம்மா வந்தாங்க, காரை நிப்பாட்டிருக்காங்க. காரை கொண்டு போய் வேற இடத்துல பார்க் பண்ணுங்கன்னு ஒரு காவலாளிகிட்ட சாவி கொடுக்குறாங்க. அவருக்கு ஓட்ட தெரியுது, அது ஓட்ட தெரிய ஓட்ட தெரியல ஓட்ட தெரியல என்றக்காக நண்பருடைய உதவியை நாடி அவர் கொண்டு போய் காரை கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டுறாரு. அதெல்லாம் மகிழ்ச்சி, ரைட்டு. ஆனா நான் என்ன கேட்கிறேன், இதை ஒரு கா நகையை காணாமனோடனே அந்த அம்மா எங்க போயிருக்கணும்? திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தான் போயிருக்கணும். திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆய்வாளருடைய பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ்னு சொல்லிட்டு அவருடைய ஆய்வாளர் பேர். அந்த அந்த திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளர் பேர் ரமேஷ். இது வரைக்கும் இந்த ரமேஷ்ன்ற பேரை நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளால் விசாரிக்கப்படவே இல்லை. இந்த சிவகாமி அம்மாவும் அவங்களுடைய மகளும் என்ன செய்யறாங்க, நகை காணாமன உடனே உடனடியாக அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறதுக்கு பதிலாக அவர்கள் செஞ்ச வேலை, அவர்களுடைய உறவினர்கள் யாரோ, உறவினர்களோ நண்பர்களோ யாரோ தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் சென்னையில இருக்கிறாங்க. அவர்களை பயன்படுத்தி இந்த மாதிரி எங்களுடைய நகை காணா போச்சு, இங்க இருக்கிற லோக்கல் ஸ்டேஷன்ல நாங்க போய் புகார் கொடுக்க போறோம், நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களுடைய உறவினர்கிட்ட சொன்னோன்னே உறவினர் தான் இங்க இருக்கவங்களை தொடர்பு கொண்டிருக்காரு.